அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கம்ஃபர்ட்டான ஃபுட்டை அரை மணி நேரத்தில் எப்படி சமைக்கிறேன்றதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அரை மணி நேரம் சமையல்னால ரொம்ப லேட்டாகவே நான் வந்து ஆரம்பித்தேன். கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பித்தேன். கரெக்டாக ஒரு மணிக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. கீரை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வாங்கினா தான் இருந்தாலும் ஒரு வாட்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அதனால் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிரும். அதனால் தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டேன். குக்கரில் ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சிடலாம். குக்கரில் எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து கடற்கடைன்னு சொல்லிடல. ஃபஸ்ட்டு வந்து விசிலை எடுத்துகிட்டு நம்ம வந்து வைக்கணும். இதுக்கு தண்ணி அளவு ரொம்ப பர்ஃபெக்டாக ஊற்றணும் இல்லை. எப்பயும் நீங்கள் எப்படி குக்கரில் சேர்க்கும் போது தண்ணி சேர்ப்பீங்களோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த நட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கைப்பிடி, அது அளவுக்கு இருக்கணும். அதுக்கு மேலே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்த பின்னாடி இதுலேருந்து கொஞ்சம் புகை வர மாதிரி இருக்கும் போது நம்ம விசில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் விசில் போடாமல் ரெண்டு நிமிஷம் வந்து விசில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு மூடி அப்படியே வச்சிடணும் ஓரமாக ஆஃப் பண்ணி. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த ஆவிலே பார்த்திங்கன்னா உள்ளே அந்த ப்ரெஷர்லேயே நல்லா வெந்துடும். எந்த அளவுக்கு குழைய வேணுமோ அந்த அளவுக்கு லேட்டாக ஓப்பன் பண்ணணும். ரொம்ப விதையாக வேணும் அப்படின்னா சீக்கிரம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா விதையாக வரும். ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கணும் அப்படின்னா நல்லா விசில் சவுண்டெல்லாம் போனதுக்கு பின்னாடி, அந்த ஆவியெல்லாம் போனதுக்கு பின்னாடி ஓப்பன் பண்ணணும். இப்போ அதை வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மீன் வறுவலுக்கு நான் வந்து மசாலா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். குக்கரில் இப்படி சாதம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும். வடிக்கிற சாதம்ன்றனால ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் இப்போ ரெகுலராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன் வறுவலுக்கு ஏன் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்க்குறேன் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் மசாலா எல்லாமே சேர்ந்து. இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன், அரை கிலோன்றனால அரை லெமன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரிசி மாவு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப சேர்க்கக்கூடாது, கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டேன். அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மீனில் போட்டு பரட்டிட வேண்டியதுதான்.
ஃபஸ்ட்டு பரட்டி வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி குக்கரில் வந்து சாதம் வைக்கிறதெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகளை வந்து பண்ணுறக்குள்ளே இது நல்லா ஊறிடும் மீன் வந்து. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பரட்டி வச்சுட்டேன். இதிலே உப்பு எல்லாமே சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். அது ஓரமாக வச்சுட்டு அப்புறம் மற்ற வேலைகளை நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அரை கிலோ நகர மீன் தான் இது. க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நேற்று அரை கிலோ வச்சுட்டு இன்றைக்கி அரை கிலோ வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த அரை கிலோவை தான் இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ குக்கரில் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேருந்து லைட்டாக வந்து புகை வரும்போது விசில் போட்டு அப்படியே மூடி ஓரமாக வச்சுட்டேன். இந்த டைமில் வந்து இந்த கீரையை வந்து கட் பண்ணிக்கலாம். கீரை வந்து தண்டங்கீரை ரொம்ப வந்து மண்ணாக இருந்துச்சு. அதை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கழுவணும் அப்படின்னா ரொம்ப அந்த மண் வந்து அதில் படாது. அதனால் பார்த்திங்கன்னா அது கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பி கட் பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். அந்த வேரை ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு மாறாமல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற புல் இதெல்லாம் வந்து ஆஞ்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சோடியாக் மிக்சியில் தான் கட் பண்ண போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா இதை ரெண்டு மூணாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சோடியாக் மிக்சியில் போட்டு கட் பண்ணிடுவேன். அந்த மிக்சி இருக்கிறனால இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதிரி கீரை வகைகளெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. இதை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் வெண்டைக்காவை ஃபஸ்ட்டே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கழுவி அந்த வடிகட்டியில் வச்சுட்டேன். அப்போ அதில் இருக்கிற ஈரமெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக போயிடும், அந்த வளவளப்பு இருக்காதுன்றனால ஃபஸ்ட்டே வந்து எப்போ கூட்டு பொரியல் அந்த மாதிரி எது செஞ்சாலுமே ஃபஸ்ட்டே கழுவி வச்சிடுறது, அதுக்கப்புறம் சமைக்கும் போது கட் பண்ணுறது. அதனால் அதை ஃபஸ்ட்டே கழுவிட்டு அந்த மாதிரி வடிகட்டியில் வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் கீழே வந்துடும். இப்போ கீரையை நல்லா அலசியாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிற வேண்டியதுதான். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற சமையலுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் அதிகமாக உரிக்க தேவையில்லை. அதனால தான் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சதுக்கான காரணம், மெயினான காரணம்னே சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் மொத்தம் இன்றைக்கான சமையலுக்கு தேவைப்படுறது. மோர் குழம்புக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தானே தேவைப்படும். அதனால் வந்து கம்மியாகவே உரிச்சிருக்கிறேன். இப்போ வந்து கீரையை தாளித்து விட்டுறலாம். அதை தாளிச்சிட்டு அது வேகிற டைமில் நம்ம மற்ற வேலைகளை பண்ணலாம். கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கீரைக்கும் அதுக்கப்புறம் இந்த மோர் குழம்புக்கும் சேர்த்து வந்து தேங்காய் வந்து சில்லு எடுக்கணும். அதனால் கீரையை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். ஏன்னா லாஸ்ட்டாக தானே தேங்காய் துருவல் சேர்க்கணும். அதனால் நல்லா பொடியே கட் பண்ணிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணோன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை சேர்த்ததுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
பேலன்ஸ்டு மீலை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. பேலன்ஸ்டு மீல்னால் நம்ம எப்பயும் கூட்டு பொரியல் வைப்போம் இல்லையா, அது கூடவே சேர்ந்து எப்படி நம்ம சாப்பிடணும்னு கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சமைக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம பிளேட்டில் வந்து கார்போஹைட்ரேட்டும் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் நம்ம உடம்புல பார்க்கலாம். நம்மளுக்கே தெரியாது இந்த உடம்புல இந்த சத்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து போக போக தெரியும். சில பேர் வீட்டில் வந்து முட்டை நான்வெஜ்லாம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நாளடைவில் ஒரு முப்பது வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா கைவலி கால்வலி அடிக்கடி வர்றது இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அந்த ப்ரோட்டீனை வந்து உடம்புல இருக்கிற எலும்புலேருந்து எடுத்துக்கிறோம். உடம்பு ப்ரோட்டீன் இவங்க நம்மளுக்கு சாப்பாடில் கொடுக்கல, நம்ம வந்து எலும்பில் எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஃபைபர் அதிகமாக எடுத்துக்கல அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதை பற்றி நான் சொல்கிறத விட டாக்டர் சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப் யூடியூப்லேயே இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச பேசிக்கான ஒரு சில விஷயங்கள். இதை பற்றி இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ப்ரோட்டீன், ஃபைபர், கார்போஹைட்ரேட்லாம் இருக்கு இல்லையா, இதுலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான மினரல்ஸ், அதுக்கப்புறம் ஃபேட், இது எல்லாமே வந்துடும். முட்டையிலே ஃபேட் இருக்குது, குட் ஃபேட் இருக்குது. இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஆட் ஆயிரும். முக்கியமாக கார்போஹைட்ரேட் நம்ம வீட்டில் எப்பயுமே சாதம் இருக்கும் நம்ம இந்தியன் சாப்பாடு பொறுத்தவரை. அதனால அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. இந்த ப்ரோட்டீனும் ஃபைபரும் ஈக்குவலாக இருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் அளவெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. எனக்கு அளவெல்லாம் இது வரைக்கும் நான் பழகலை. ஆனால் கண்டிப்பாக நம்ம லஞ்ச் பிளேட்டில் இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீனும் அதுக்கப்புறம் ஃபைபரும் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிருவேன். நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரைக்கும் கொஞ்சம் மோர் குழம்புக்கும். இதை வந்து துருவி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு கீரையில் சேர்க்கும் போது அது தனியாக வாயில் படாமல் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்றனால நான் அரைச்சே வந்து சேர்த்துக்கிட்டேன். மீதம் வந்து நான் மோர் குழம்புக்கும் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அன்றைக்கி அந்த கீரை.
வெண்டைக்காயை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பொடியாக வேணும்னாலும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் கட் பண்ணும்போது இந்த மோர் குழம்புக்கு நல்லாயிருக்கும். என்றைக்காவது காய்கறி அதிகமாக இல்லை அப்படின்னா அந்த மாதிரி மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடியணும்னாலும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக முடிஞ்சிடும். இதில் நான் வெண்டைக்காய் சேர்த்துருக்கிறேன். வெண்டைக்காய் சேர்க்காம கூட இந்த மோர் குழம்பு செய்யலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெண்டைக்காவெல்லாம் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயிலே உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்ல உப்பு வந்து சார்ந்திருக்கும். இது வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மோர் குழம்புக்கு தனியாக சேர்த்துக்கலாம். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மோர் குழம்புக்கு தேவையான மசாலாவையும் அரைச்சிடலாம். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் மூணு இஞ்சி சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். மூணு பல்லு பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தை வதக்கணுன்னே அதிலே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதே எண்ணெயிலே நான் வந்து தாளிக்க போகிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி மிச்சம் இருந்த வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சி ஜாரையே அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதே மிக்சி ஜார்லேயே நம்ம தயிரையும் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் அரைச்சிட்டு சேர்க்கும் போது. இல்லாட்டினா கையில் கூட ஸ்பூனை வச்சு நல்லா கரைச்சிட்டு சேர்க்கலாம். இந்த மாதிரி முறை முறையாக வரும் மிக்சியில் அரைக்கும் போது, அதனால தான் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்குறேன். என் மிக்சியில் தண்ணி வெளியில் வராது, அதனால் மிக்சியிலேயே அரைச்சிட்டு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த மாதிரி முறைக்கட்டி வரும்போது வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி தான் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இதில் வேகணும்னு தேவையில்லை, அப்படியே சேர்த்துட்டு லைட்டாக முறை கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிடும். இது கொதிக்க வைக்கிற வேலையெல்லாம் இல்லை இல்லையா, அதனால். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக மீனுமே பொரிச்சிக்கலாம். ஒரு சைடு வந்து சாதத்தையுமே நல்லா வடித்து விட்டுட்டேன். சாதம் வடிக்கும் போது நம்ம குக்கரில் வேறு மூடி போட்டு வடிக்கணும் இல்லை, குக்கர் மூடியவே போட்டு வடிக்கலாம். குக்கர் மூடியில் இருக்க அந்த கேஸ்கட்டை மட்டும் கலட்டிட்டு நம்ம வடிக்கலாம். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில், நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா. இந்த மாதிரி தான் நான் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மீனையும் நல்லா பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆயிரும். இப்போ சாதம் பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக வடித்து நம்ம சட்டியில் வடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரோட்டீனுக்காக நம்மளுக்கு மீனும், அதுக்கப்புறம் ஃபைபருக்காக இதில் இருக்கிற வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கீரையும் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் கூட ப்ரோட்டீன் அதிகமாக வேணும்னா முட்டை கூட நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.